ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. என் பேர் சத்யா. எனக்கு ரொம்ப நாளாக கர்ப்பப்பை பிரச்சனை இருந்துச்சு. ஆண்டவர் தேடி வந்தேன். இப்படி புதுக்கோட்டையில் வல்லமை ஜெப ஊழியத்துக்கு வந்தேன். ஒரு நாள் உபவாச கூட்டத்தில் இருந்து உபவாசம் இருந்து நான் வந்து அழுதேன் ஆண்டவர்கிட்ட, அப்பா எனக்கு என்னை சுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்துட்டு ஆஸ்பத்திரி போக இப்படி உங்கள் கர்ப்பப்பைக்கு கட்டி இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. வந்து அமாவாசை கூட்டத்துக்கு ஒரு நாள் வந்திருந்தேன். அதில் ஆண்டவர் என் கட்டியை கரைய வச்சார். விசுவாசமாக இருந்தேன், ஆண்டவர் மேலே விசுவாசமாக இருந்தேன். அதனால் கட்டி கரைஞ்சிருச்சு. குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருந்துச்சு. எனக்கு என் வீட்டுக்காருக்கும் ஒரு ஒற்றுமை இல்லை, சமாதானம் இல்லை. அதனால் இங்கே வல்லமை ஜெப கூட்டத்துக்கு புதுக்கோட்டைக்கு வந்தேன். ஞாயிறு ஆராதனைக்கு கலந்துக்கிட்டேன். அதிலிருந்து இப்போ எங்கள் குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைகளோட நல்லா சந்தோஷமாக இருக்கோம். அது மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் வல்லமை ஜெப ஊழியத்துக்கு வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு வியாதிகள் குணமாகும், சமாதானம் கிடைக்கும். ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. இரத்த குழாய்கள் கண்கள் செவிவாய் தமனி எங்கும் பாய்கின்றதே. உம் வல்லமையால் சுகமானே, உம் வார்த்தையால் சுகமானே, உம் தழும்புகளால்.